வணக்கம் மந்திரா டி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி ஜெகதீஸ்வரனின் அன்பு நேர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள் வணக்கம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள் நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க பொதுவாகவே ஒன்பது நவகரங்கள்ல முக்கியமான கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இந்த சனி பகவான் வந்து கர்ம காரகன் கர்மாதிபதி நம்ம சொல்லலாம் சனிங்கிறது சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லதும் பண்ணுவாரு கெட்டதும் பண்ணுவாரு சில பேர்த்துக்கு வந்து சனின்னாவே சந்தோஷப்படுவாங்க சில பேர்த்துக்கு கவலைகள் படுவாங்க அப்படி இருக்கும்போது இந்த சனி பயிற்சி ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து இடந்தர ஆரம்பம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாம் வருஷம்ங்கிறது பயிற்சி இப்ப இந்த சனி பயிற்சி ஆனது கும்ப ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருக்கிற சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீனராசிக்கு மாற போறார் அப்படி மீன ராசிக்கு மாறும் பொழுது கும்பராசிக்கு எப்படிப்பட்ட சனியோட பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் பொதுவாகவே கும்பராசிக்கு ஆல்ரெடி ஏழ்ரை சனி ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு விரையச்சனி ஒரு ரெண்டரை வருஷம் இப்ப ரெண்டரை வருஷம் வந்து ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தது அதாவது தன்னோட ராசியில கும்பராசியில சனி பகவான் ஜென்ம சனியா ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தாரு இப்ப அந்த சனி வந்து உங்க குடும்பஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு சனி மாறுறாரு அதாவது மேன ராசிக்கு மார்ஜு மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு பாதச்சனியா மாறுறாரு இப்ப அந்த பாத சனி மாறும்பொழுது கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டரை வருடம் உங்களுக்கு அந்த மேன ராசியில சனி பகவான் இருக்க போறாரு இப்ப பாதச்சனி கும்பராசிக்கு எப்பவுமே இந்த ஜென்மச்சனியா இருக்கும் பொழுது சனி வந்து தன்னுடைய ராசியிலே போது தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா ஒரு மந்த நிலையை உருவாக்குவார் ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம்னு யோசிச்சீங்கன்னா அது தடங்கலாயிட்டே இருக்கும் இன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயம் ஒரு பத்து நாள் கழிச்சு உங்களுக்கு நடக்கும் ஆனா இப்ப அந்த சனி வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறியிருக்காரு இந்த பாதச்சனி மாறுறதுனால அதாவது இரண்டாம் இடத்துக்கு சனி மாறுறாரு அப்படி மாறும் பொழுது கும்பராசிக்கு முன்னாடி இருந்த ஒரு தயக்கம் ஒரு பயம் இப்ப உங்களுக்கு கொஞ்சம் விலகும் அத சனியோட பிடி உங்களை வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்றாரு அந்த ரிலீஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகுன்னா உங்களுக்கு இந்த பாதச்சனி ரெண்டரை வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கண்டிப்பா கொடுப்பாரு எப்பவுமே ஒரு காக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு காகம் செடி மேல உட்காரும் பொழுது ஒரு ஆடும் அந்த மரம் வந்து ஆடும் அதே மாதிரி எந்திரிச்சு பறக்கும் பொழுது அந்த செடி வந்து ஆடும் ஒரு மரம் வந்து ஆடும் அதே மாதிரிதான் இப்ப இந்த மகர ராசிக்கு இருந்த சனி அதுக்கப்புறம் கும்பராசியில வந்து இப்ப ராசிக்கு வந்திருக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் உங்களுக்கு அந்த சனியோட பிடியில இருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க இன்னொன்று ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கு இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு பாத சனி வந்து உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் நீங்க இருக்கீங்க குடும்பஸ்தானத்துல சனி இருக்கனால வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும் ஆனா எடுத்தோ கவத்த முடிச்ச அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணாம இருந்தாலே எல்லாமே உங்களுக்கு சக்சஸா மாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு உருவாகும் இந்த காலகட்டத்துல இந்த பாதச்சலி இருக்கறதுனால நிதானங்கிறது கண்டிப்பா தேவை முன்னாடி இருந்த ஒரு பாதிப்பு உடல் ஆரோக்கியத்துல உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்கும் அலர்ஜி சம்மந்தப்பட்டது ஸ்கின் ப்ராப்ளம் எப்ப பார்த்தாலும் கோயிலுக்கு போறோமே இல்லையோ நம்மளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இருக்க முடியாத சுச்சுவேஷன் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கடன் தொலைகள் கொடுத்துருக்கும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் இருக்க முடியாது கடன் தொலைகளும் ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் செலவு பக்கம் நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதான் வந்து முடிகிறது விபத்துகள்ல ஆயிருக்கும் தேவையில்லாத விரய செலவுகள் உங்களுக்கு நடந்திருக்கும் அது மட்டும் இல்லாம நீங்க யாரு நல்லவன்னு சொல்லி நீங்க நம்பி போனீங்களோ அவங்க உங்களை அமைத்திருப்பாங்க நிறைய பேர் தொழில மாற்றங்கள் பண்ணிருக்கும் தொழில விட்டுட்டு போயிருப்பீங்க இந்த சூழ்நிலையில எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க கும்பராசி அன்பர்கள் ஆனா அதுக்கு எல்லாம் வந்து ஒரு மாறாக உங்களுக்கு எதை இழந்தீங்களும் மறுபடி உங்களுக்கு அதை திரும்பி கொடுக்கும் சனி பகவான் இந்த சனி உங்களுக்கு திரும்பி கொடுக்கும் பொழுதே அது நீங்க தக்க வச்சுக்கணும் ஒரு வாய்ப்புகள் நமக்கு தேடி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆடம்பரங்கள் தேடி போகக்கூடாது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிற்கு ஆசைப்பட்டால் இருந்ததும் கைவிட்டு போயிடும் அதனால கும்பராசு நண்பர்களே இந்த வாய்ப்பு பாதச்சரி உங்களுக்கு வந்தனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா கொடுக்கும் அது குடும்பஸ்தானத்துல வந்திருக்கு மாணவர்கள் மட்டும் கல்வியில மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க வந்து செலுத்தணும் அது இல்லாம எந்த ஒரு விஷயம் நீங்க வாக்குல சனி குடும்பஸ்தானத்துல சனி இருக்கும் பொழுது கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் குடும்பத்துல அனுசரிச்சுட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வரும்போது அந்த இடத்துல நீங்க ஜெயிக்கலாம் கணவன் மனவு உறவுகளா இருக்கட்டும் தந்தை மகன் உறவா இருக்கட்டும் தாய் மகன உறவினர்களா இருக்கட்டும் சொந்த பந்த உறவினர்களா இருக்கட்டும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு முழு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் இதனால நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க தவற விடாம நீங்க அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போங்க அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவங்களுக்கு குழந்த பாகியம் இல்லாதவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள க கருத்து வேறுபாடுல இருந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புத காலம் அந்த உறமுறைகள் வந்து ஒன்னு சேர்த்ததுக்கான வாய்ப்புகள் எனக்கெல்லாம் திருமணம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு டவுன் பட்டவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து திருமண காலங்களா அமையும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் பண்ற டைத்துல மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கற டயத்துல பத்திரிக்கை டை கொடுக்குற டயத்துல கூட கேன்சல் ஆயிருக்கும் அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலமா கண்டிப்பா இருக்கும் நிறைய பேர் வெளியூர் பயணங்கள் வெளிநாடு பயணங்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம் ஒரு கரவுப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை நீங்க வந்து தவற விடாம நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கல நமக்கான ஒரு பொசிஷன் வரல நமக்கான ஒரு சேல்ரி வரல அப்படின்னு எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து முழுமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இதை நீங்க பயன்படுத்திக்கலாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புத வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும் கடன் தொழைகளும் இதெல்லாம் கொஞ்சம் விலகும் வீடு கட்ட முடியாதவங்க தாராளமா நீங்க வீடு கட்டலாம் அது மட்டும் இல்லாம வண்டி வாகனத்துல போய் வண்டி வாகனத்துல மட்டும் இரவு நேர பயணங்கள் மட்டும் அளவுக்கு கவனமா நீங்க பாத்துக்கோங்க அது மட்டும் நீங்க பாக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு இந்த வாய்ப்புகள் வந்து ஒரு அற்புத பணங்கிறது கண்டிப்பா கொடுக்கும் அது மட்டும் இல்லாம கும்பராசி நேரங்களே நீங்க எது தான தருமங்கள் நீங்க முடிந்தளவுக்கு நீங்க பண்ணுங்க அதே மாதிரி சனிக்கிழமனைக்கு நான்வெஜ் சாப்பிடுறதை அவாய்ட் பண்ணிடுங்க விநாயகர் ஆஞ்சநேயரை நல்ல வழிபாடுகளை பண்ணுங்க அப்படி பண்ணும் பொழுது இந்த பாதச்சரி உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் கண்டிப்பா கொடுக்கும் அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் வந்து தாராளமாக நீங்க போகலாம் நீங்க மற்றவங்க மேல நம்பிக்கை வைக்காம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு நீங்க இறங்கி பண்ணுங்க எல்லாமே சக்சஸ்ங்கிறது கண்டிப்பா நடக்கும் இந்த வாய்ப்பு நீங்க தவறப்படாதுங்க அது மட்டும் இல்லாம தன்னுடைய சுய ஜாதகத்துல நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய திசாபுதியில் நமக்கு நல்லா இருக்கணும் நமக்கு திசா புத்திகள் நல்லா இருந்துட்டாவே நமக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சனி நீச்சமா இருக்கும் சனி மார்க்காதிபதி திசையா இருக்கும் அதே மாதிரி நடக்கக்கூடிய திசா புத்திகள் உங்களுக்கு எப்படி இருக்கு அது மட்டும் இல்லாம வந்து இந்த மார்காதிபதி திசா நடக்கதா அது நம்ம செக் பண்ணிக்கணும் நிறைய பேர் வந்து அசையா சொத்து மேலே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க கும்பராசி நேரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு இல்லைங்களா அந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு தொழிலிருந்து எல்லாமே நல்ல வருமானங்களும் கண்டிப்பா கொடுக்கும் ரொம்ப கடன் வாங்க வேண்டாம் ஏன்னா நிறைய பேர் கடன் வாங்கிட்டீங்கன்னா கடன் கட்ட முடியாது ரெண்டு ரூபா கடன் கட்டிங்கன்னா மறுபடியும் நாலு ரூபா கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்கும் அதனால அசைய அசுத்தி மேலே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க வீடு கட்ட முடியாதவங்க வீடு கட்டுங்க இடம் வாங்குங்க பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க பூர்வீக ஏதாவது பூர்வீகத்தில் ஏதாவது இடமாற்றங்களை பண்ணலாம்னு நினைச்சிங்கன்னா அது நீங்க தாராளமா நீங்க பண்ணலாம் அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் நீங்க தாராளமா போகலாம் அதுவும் இல்லாமல் திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைங்கிறது நல்லாயிருக்கும் அதனால இந்த பாதச்சனி உங்களுக்கு ஒரு நல்ல சரியாகவும் இருக்கும் ஒரு தெளிவான சிந்தனைகள் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வரப்போகுது அதனால் நீங்கள் முழுமையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகம் சுய ஜாதகம் நடக்கக்கூடிய திசா உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முழு ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கல்சித்தையும் வாங்கிக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறது நான் தருங்க இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பில் பண்ண டச் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்